திமுக தலைவருக்கு வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் திரு.
வணக்கம் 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 வணக்கம்.
இந்த தேர்தல் உங்க அரசியல் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தேர்தல். முதற்கண் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
முதலமைச்சர் வேட்பாளரா இதுதான் உங்களுடைய முதல் தேர்தல். ஆனா நிறைய தேர்தல் களத்தை பார்த்தவர். ஆனா நீங்க களமாடின முதல் சட்டமன்ற தேர்தல் ஞாபகம் இருக்கா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஹலோ,
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஒரு ஆட்டோவில் மைக் கட்டிக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, வருகிறார் வருகிறார் கலைஞர் வருகிறார்.
நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு
நான் அனௌன்ஸ் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனேன். உங்கள் வீட்டு பிள்ளை கலைஞர் உங்களிடத்துல உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார் அப்படின்னு வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார்னு பேசிட்டு போனேன்.
ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக் பராக்.
அரசியல் ஆர்வம் எப்போல இருந்து உங்களுக்கு?
அதாவது ஆர்வம் வந்து திணிக்கப்பட்டதில்லை, அது தானா வந்துருச்சு. அது ஏன்னா
ஏன் இப்படி பாக்குறாரு?
நான் சொல்லி ஒரே வரையில சொல்லியிருக்கேன், எல்லா கலைஞருடைய பயிற்சி இருக்கு எனக்கு. அதனால அந்த இதில் நான் அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
எங்க போனேன்?
என்ன ட்ரைனிங் கூட்டு போனாங்க. ஆயுத பயிற்சி, வெடி குண்டு பயிற்சி, இதெல்லாம் முடிஞ்சு நான் கமாண்ட் ஆயிட்டேன்.
இந்த ஜில்பா வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காத. அம்மா, இது என்ன தர்காவில மந்திரிச்சு கட்டின தாயத்தா? தர்காவே தான்.
அண்ணாவோட பழகிய அரசியல் அனுபவம் உண்டு உங்களுக்கு, அந்த நினைவுகள்லாம் பகிர்ந்துக்க முடியுமா?
என்னடா ஓட்டவா நாராயணா, திருட்டு கணக்கு எழுதிய பாதி கேட்ட வாங்கிட்ட போல இருக்கு.
நீ ஒண்ணு.
அப்போ வந்து எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாலியாக பேசுவார். எப்படி நாட்டு நடப்பு எப்படி இருக்குது, என்ன பேசுகிறாங்க, என்ன என்ன பற்றி என்ன பற்றி என்னை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்லாம் கேட்பேன்.
ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுன்னா இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன்.
அவர்கிட்ட ஃபீட்பேக்
அவர் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோன் எனக்கு பண்ணுவார்.
ஓ,
கோபாலபுரத்தில் இருக்கும்போது ஃபோன் வரும். அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாதுல்ல, லைன்ல இருந்தா வரும்.
ஆமா,
எம்ஜிஆர் பேசுகிறார், எம்ஜிஆர் பேசுகிறார். அடி அடி எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுவார்.
உங்களை கேட்டு ஃபோன் ஓ,
படம் பார்த்தியா எப்படி இருக்கு என்கிட்ட ரிப்போர்ட் கேட்பாரு. நான் சஜஷன்லாம் சொல்லுவேன்.
ஐ சி.
அதான் ஞாபகம் இருக்கு எனக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கடுமையான அரசியல் பணிக்கு மத்தியில உங்களை ஆசுவாசப்படுத்திக்க, ரிலாக்ஸ் பண்ணிக்க என்ன செய்வீங்க?
பாஸ், இது சாப்பிடுற இடம் தானே பாஸ்?
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட்ட நான் பாராட்டுறேன்.
கடுமையான அரசியல் பணிக்கு மத்தியில உங்களை ஆசுவாசப்படுத்திக்க, ரிலாக்ஸ் பண்ணிக்க என்ன செய்வீங்க?
ஏன் பாஸ், சமயக்கட்டுல இருந்து நாலு அடி எடுத்து வச்சா சாப்பிடுற இடம் வந்துரும்ல.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்
இந்த தேர்தலுக்கு தயாராய் என்ன இலக்கு?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு தான் இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுக்கணும்.
புரிஞ்சதா?
வேலை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
கேட்டுக்க.
எங்கே பார்த்தாலும் கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை முதல்ல தடுக்கணும்.
சொன்னா கேட்டியா?
கேக்குறேன்.
சொன்னா கேட்டியா? சொன்னா கேட்டியா? சொன்னா கேட்டியா?
அடிக்காதீங்கப்பா.
கேக்குறேன்ப்பா. இப்ப புரிஞ்சுக்கிட்டியாடா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.